என் பெயர் இந்திரா. நான் தாம்பரம் மாநகராட்சி தொடக்கப்பள்ளியில் ஒன்றாம் வகுப்பு படிக்கின்றேன். நான் புத்தக பூங்கா ஒரு கதை சொல்லப் போகிறேன். ஒரு காடு. விலங்குகள், பறவைகள், பூச்சிகள், மகிழ்ச்சியோ மகிழ்ச்சி. ஓரத்தில் ஒரு ஆறு. தட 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 தண்ணீர் ஓடியது. காலை சூரியன் எட்டி பார்த்தது. ஒரு யானை வந்திருந்தது. ஆற்றில் தண்ணீர் குடித்தது. அப்போது யாரோ அழைத்தம். யாரு? ம், ம், ம். யார் வருகிறாய்? அடை கொண்டை குருவி. ம், ம், ம். ஏன் வருகிறாய்? யானை கேட்டது. விழுந்து விட்டேன், தலை வலிக்குது, பறக்க முடியலை. ம், ம், ம். அழாதே, உன் வீடெங்கே சொல்லு, நான் கொண்டு போய் விடுகிறேன். யானை முதுகில் கொண்டை குருவி. யானை நடந்தது, அசைந்து அசைந்து நடந்தது. வழியில் ஒரு வேப்ப மரம். வேப்ப மரத்தில் ஒரு மேலே ஒரு கூடு. உன் கூடா? யானை கேட்டது. இல்லை இல்லை, இது காகமோட வீடு. யானை நடந்தது, அசைந்து அசைந்து நடந்தது. யானை முதுகில் கொண்டை குருவி. வழியில் ஒரு இட்லி பூச்செடி. இட்லி பூச்செடியில் ஒரு இலை பின்னல். இது உன் வீடா? இல்லை இல்லை, இது தையல் தட்டுக்குருவியோட வீடு. யானை நடந்தது, அசைந்து அசைந்து நடந்தது. வழியில் ஒரு பனை மரம். பனை மரத்தில் ஒரு கூடு. இது உன் கூடா? இல்லை இல்லை, இது தூக்கணா குருவியோட வீடு. யானை நடந்தது, அசைந்து அசைந்து நடந்தது. ஒரு ஊருக்குள் வந்தது. ஒரே தென்னை மரம். தென்னை மரத்தில் ஒரு மரப்பொந்து. இது உன் வீடா? இல்லை இல்லை, இது கிளியோட வீடு. யானை நடந்தது, அசைந்து அசைந்து நடந்தது. வயல் தாண்டி நடந்தது. வழியில் ஒரு மேலே ஒரு மாடம். இது உன் வீடா? இல்லை இல்லை, இது புறாவோட வீடு. யானை நடந்தது, அசைந்து அசைந்து நடந்தது. வழியில் ஒரு குடிசை. குடிசையில் கிண்ண வடிவில் ஒரு மண்பானை. உன் வீடா? இல்லை இல்லை, சிட்டுக்குருவியோட வீடு. யானை நடந்தது, அசைந்து அசைந்து நடந்தது. தென்னந்தாழை வந்தது. தென்னன் புதர் செடிக்குள் ஒரு கூடு. கொண்டை குருவி கண்ணை உருட்டி பார்த்தது.
நில்லு நில்லு, கொண்டை குருவி கத்தியது. புதச்செடி மேலே அழகான ஒரு மேலே ஒரு கூடு, கிண்ண வடிவே அழகான கூடு. இதுதான் நான் கூடா? ஆமா ஆமா, எனக்கு சீக்கிரமாக தெரியாயிரும். ரொம்ப நன்றி, போய் வா. யானை நடந்தது, அசைந்து அசைந்து நடந்தது, காட்டை பார்த்து நடந்தது. குருவி கூட்டம் பறக்குது, குடிக்க தண்ணி தேடுது. குட்டி குட்டி கிண்ணத்திலே குருணை அரித்து இருக்குது. பார்க்குது, கொத்தி கொத்தி தின்னுது, குதித்து குதித்து ஆடுது. Thank you.